தேவனை நேசிக்கிற யாவரும் நலம் பெறும்படியான வழிகளை அவர் கொடுப்பார் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அப்போ சில நடபடிகள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் நாங்கள் அவர்களை விட்டு பிரிந்து துறை பெயர்ந்த பின்பு நேரா ஓடி கோஸ்தீவையும் மறுநாளில் ரோது தீவையும் சேர்ந்து விட்டு பத்ரா பட்டணத்துக்கு வந்து அங்கே பெனிக்கே தேசத்திற்கு போகிற ஒரு கப்பலை கண்டு அதிலே ஏறி போனோம் சிபுரு தீவை கண்டு அதை இடதுபுறமாக விட்டு சிரியா நாட்டிற்கு ஓடி தீரு பட்டண இறங்கினோம் அங்கே கப்பலின் சரக்குகளை இறக்க வேண்டியதா இருந்தது அவ்விடத்தில் உள்ள சீஷரை கண்டு பிடித்து அங்கே ஏழு நாள் தங்கினோம் அவர்கள் பவுலை நோக்கி நீர் அருசிலேமுக்கு போக வேண்டாம் என்று ஆவியின் ஏவுதலினாலே சொன்னார்கள் அந்த நாட்கள் நிறைவேறின பின்பு நாங்கள் புறப்பட்டு போகையில் அவர்கள் எல்லாரும் மனைவிகளோடும் பிள்ளைகளோடும் கூட பட்டணத்துக்கு புறம்பே எங்களை வழிவிட்டு அனுப்பும்படி வந்தார்கள் அப்பொழுது கடற்கரையிலே நாங்கள் முழங்கார் படியிட்டு ஜெபம் பண்ணினோம் ஒருவரிடத்தில் ஒருவர் உத்தரவு பெற்று பின்பு நாங்கள் கப்பல் ஏறினோம் அவர்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்பி போனார்கள் நாங்கள் கப்பல் யாத்திரையை முடித்து விட்டு பட்டணத்துக்கு வந்து வினவி அவர்களிடத்தில் ஒரு நாள் தங்கினோம் மறுநாளிலே பவுலை சேர்ந்தவர்களாகிய நாங்கள் புறப்பட்டு சசிரையா பட்டணத்துக்கு வந்து ஏழு பேரில் ஒருவனாகிய பிலிப்பெண்ணும் சுவிசேஷகனுடைய வீட்டிலே பிரவேசித்து அவனிடத்தில் தங்கினோம் திர்கதரிசன கண்ணிய குமார்த்திகள் அவனுக்கு இருந்தார்கள் நாங்கள் அங்கே தங்கியிருக்கையில் அகபு என்னும் பேர் கொண்ட ஒரு திர்கதரிசி யூதயாவிலிருந்து வந்தான் அவன் எங்களிடத்தில் வந்து பவுலினுடைய கட்சியை எடுத்து தன் கைகளையும் கால்களையும் கட்டிக்கொண்டு இந்த கட்சிகளை உடையவனை உள்ள யூதர் இவ்விதமாய் கட்டி புற ஜாதியார் கைகளில் ஒப்பு கொடுப்பார்கள் என்று சொல்லுகிறார் என்றான் இவைகளை நாங்கள் கேட்ட பொழுது எருசலேமுக்கு போக வேண்டும் என்று நாங்களும் அவ்விடத்தாரும் அவனை வேண்டிக் கொண்டோம் அதற்கு பவுல் நீங்கள் அழுது என் இருதயத்தை ஏன் உடைந்து போக பண்ணுகிறீர்கள் எருசலேமில் நான் கர்த்தராகி இயேசுவின் நாமத்திற்காக கட்டப்படுவதற்கு மாத்திரம் அல்ல மறிப்பதற்கும் ஆயத்தமாயிருக்கிறேன் என்றான் அவன் சம்மதியாதபடியினாலே கர்த்தருடைய சித்தம் ஆக கடவதென்று அமர்ந்திருந்தோம் அந்த நாட்களுக்கு பின்பு நாங்கள் பிரயாண சாமான்களை ஆயத்தம் பண்ணி கொண்டு எருசலேமுக்கு போனோம் செசரியா பட்டணத்தில் உள்ள சீஷரில் சிலர் எங்களுடனே கூட வந்ததும் அன்றி ஸ்ரீபூரு தீவான் ஆகிய மீனாசோன் என்னும் ஒரு பழைய சீசனிடத்திலேயே நாங்கள் தங்கும்படியாக அவனை தங்களோட கூட்டிக்கொண்டு வந்தார்கள் நாங்கள் எருசலேமுக்கு வந்தபோது சகோதரர் எங்களை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டார்கள் மறுநாளிலே பவுல் எங்களை கூட்டிக்கொண்டு யாகோவின் இடத்திற்கு போனான் மூப்பர் எல்லாரும் அங்கே கூடி வந்தார்கள் அவர்களை அவன் வினவி தன் ஊழியத்தினாலே தேவன் புற ஜாதியாரிடத்தில் செய்தவர்களை ஒவ்வொன்றாய் விவரித்து சொன்னார் அதை அவர்கள் கேட்டு கர்த்தரை மகிமைப்படுத்தினார்கள் பின்பு அவர்கள் அவனை நோக்கி சகோதரனே யூதர்களுக்கு அநேகம் ஆயிரம் பேர் விசுவாசிகளாயிருப்பதை பார்க்கிறீரே அவர்கள் எல்லாரும் நியாய பிரமாணத்துக்காக பைராகியம் உள்ளவர்களாயிருக்கிறார்கள் புற ஜாதியில் இடத்தில் இருக்கிற யூதர் எல்லாரும் தங்கள் பிள்ளைகளுக்கு விருத்த சேதனம் பண்ணவும் நடக்கவும் வேண்டுவதில்லை என்று நீர் சொல்லி விதமாய் அவர்கள் மோசியை விட்டு பிரிந்து போகும்படி போதிக்கிறீர் என்று இவர்கள் உண்மை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறார்கள் இப்பொழுது செய்ய வேண்டியது என்ன நீர் வந்திருக்கிறீர் என்று இவர்கள் கேள்விப்பட்டு நிச்சயமாக கூட்டம் கூடுவார்கள் ஆகையால் நாங்கள் உமக்கு சொல்லுகிறபடி நீர் செய்ய வேண்டும் அது என்னவென்றால் பிரார்த்தனை பண்ணி கொண்டவர்கள் ஆகிய நாலு பேர் எங்களிடத்தில் இருக்கிறார்கள் அவர்களை நீர் சேர்த்து கொண்டு அவர்களுடனே கூட சுத்திகரிப்பு செய்து கொண்டு அவர்கள் தலை சவரம் பண்ணி கொள்ளுவதற்கு செல்லுமானதை செலவு செய்யும் அப்படி செய்தால் உண்மை குறித்து கேள்விப்பட்ட காரியங்கள் அபத்தம் என்று நீரும் நியாய பிரமாணத்தை கைக்கொண்டு நடக்கிறவர் என்றும் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் விசுவாசிகளான புறஜாதியார் கை கொள்ளாமல் விக்கிரகங்களுக்கு படைத்ததற்கும் செத்ததற்கும் வேசித்தனத்திற்கும் விலகி இருக்க வேண்டும் என்று நாங்கள் தீர்மானம் பண்ணி அவர்களுக்கு எழுதி அனுப்பினோமே என்றார்கள் அப்பொழுது பவுல் அந்த மனுஷரை சேர்த்து கொண்டு மறுநாளிலே அவர்களுடனே கூட தானும் சுத்திகரிப்பு செய்து கொண்டு தேவாலயத்தில் பிரவேசித்து அவர்களில் ஒவ்வொருவனுக்காக வேண்டிய பலி செலுத்தி தீரும் அளவும் சுத்திகரிப்பு நாட்களை நிறைவேற்றுவேன் என்று அறிவித்தான் அந்த ஏழு நாட்களும் நிறைவேறி வருகையில் ஆசியா நாட்டிலிருந்து வந்த யூதர்கள் அவனை தேவாலயத்தில் கண்டு ஜனங்கள் எல்லாரையும் எடுத்துவிட்டு அவன் மேல் கை போட்டு உதவி செய்யுங்கள் நம்முடைய ஜனத்திற்கும் வேத பிரமாணத்திற்கும் இந்த ஸ்தலத்திற்கும் விரோதமாக எங்கும் எல்லாருக்கும் போதித்து வருகிறவன் இவன்தான் இவன் தேவாலயத்திற்குள்ளே கிரேக்கரையும் கூட்டிக் கொண்டு வந்து இந்த பரிசுத்த ஸ்தலத்தை தீட்டுப்படுத்தினான் என்று சத்தமிட்டார்கள் எபேசியன் ஆகிய தூரோ என்பவன் முன்னே நகரத்தில் பவுலுடனே கூட இருக்கிறதை கண்டிருந்தபடியால் பவுல் அவனை தேவாலயத்தில் கூட்டிக் கொண்டு வந்திருப்பான் என்று நினைத்தார்கள் அப்பொழுது நகரம் முழுவதும் கலக்கம் முற்றது ஜனங்கள் கூட்டமாய் ஓடி வந்து பவுலை பிடித்து அவனை தேவாலயத்திற்கு புறம்பே இழுத்து கொண்டு போனார்கள் உடனே கதவுகள் பூட்டப்பட்டது அவர்கள் அவனை கொலை செய்ய எத்தனை திருக்கையில் முழுவதும் கலக்கமாயிருக்கிறது என்று போர் சேவகரின் சேனாதிபதிக்கு செய்தி வந்தது உடனே அவன் போர் சேவகரையும் அவர்களுடைய அதிபதிகளையும் கூட்டிக்கொண்டு கொண்டு அவர்களிடத்திற்கு ஓடினான் சேனாதிபதியையும் போர் சேவகரையும் அவர்கள் கண்டபோது பவுலை அடிக்கிறதை விட்டு நிறுத்தினார்கள் அப்பொழுது சேனாதிபதி கிட்ட வந்து அவனை பிடித்து இரண்டு சங்கலிகளினாலே கட்டும்படி சொல்லி இவன் யார் என்றும் என்ன செய்தான் என்றும் விசாரித்தான் அதற்கு ஜனங்கள் பலவிதமாய் சத்தமிட்டார்கள் சந்தடியினாலே நிச்சயத்ததை அவன் அறியக்கூடாமல் அவனை கோட்டைக்குள்ளே கொண்டு போகும்படி கட்டளையிட்டான் அவன் படிகள் மேல் ஏறின போது ஜன திரண்டு பின் சென்று இவனை அகற்றும் என்று உக்ரமாய் கூப்பிட்டபடியினாலே போர் சேவகர் அவனை கொண்டு போக அவர்கள் பவுலை கோட்டைக்குள்ளே கொண்டு போகிற சமயத்தில் அவன் சேனாதிபதியை நோக்கி நான் உம்முடனே ஒரு வார்த்தை பேசலாமா என்றான் அதற்கு அவன் உனக்கு கிரேக்கு பாஷை தெரியுமா நீ இந்த நாட்களுக்கு முன்னே கலகம் உண்டாக்கி நாலாயிரம் கொலை பாதகரை வனாந்தரத்திற்கு கொண்டு போன எகிப்திய அல்லவா என்றான் அதற்கு பவுல் நான் சிசிலியா நாட்டில் உள்ள கீர்த்தி பெற்ற யூதன் ஜனங்களுடனே பேசும்படி எனக்கு உத்தரவாக வேண்டும் என்று உண்மை வேண்டிக் கொள்கிறேன் என்றான் உத்தரவான போது பவுல் படிகளின் மேல் நின்று ஜனங்களை பார்த்து கை மிகுந்த அமைதல் உண்டாயிற்று அப்பொழுது அவன் எபிரேயு பாஷையிலே பேசத் தொடங்கினான் ஆமேன் இந்த வசனங்களை கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் அனைவரையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஆசிர்வதிப்பாராக